சூரிய பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறைய விஷயங்களை பற்றி வந்து அந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது அந்தந்த மாதத்தில் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னே சொல்லணும். அதாவது எல்லா ராசிக்குமே ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்திட்டு போவாங்க. அதில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகளையும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஒரு சில கெடுபலன்களையும் வந்து கொடுத்துட்டு போகுது. ஜோதிடம் அப்படின்றது சிறப்பாக இயங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிரக நிலைகள் நல்லா இருக்கணும். இந்த கிரகநிலைகளை அடிப்படையாக வைத்து தான் நம்ம கணக்கீடுகள் செய்து ஒவ்வொருவருக்கான பலன்களையும் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான். இதை தாண்டி சிம்ம ராசி அப்படின்றத தாண்டி உங்களுக்கு லக்கணம் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, நீங்கள் பிறந்து இருக்கக்கூடிய நேர காலம், இடங்கள், உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம சரி பார்க்கும் பொழுது தான் முழுமையான ஒரு பலன்களை வந்து பார்க்க முடியும். அதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் சிறப்பானதாக இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த பதிவில் சிம்ம ராசி அப்படின்னா அந்த ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, எப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து செயல்படலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன்கள் தான். இது எல்லாருக்குமே சரியாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கக்கூடியவங்களுக்கு சரியாக இருக்கும், மீதி இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இதுலேயும் மாற்றங்கள் இருக்கும். அதை முன்னாடியே என்ன ப்ராப்ளம் அப்படின்றத சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஆப்டாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் சரியாக இருக்கும். இப்போ வாங்க பொதுவாக என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். ராசி மண்டலத்தில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அஷ்டம காலம், அஷ்டம சனியானது நடந்துட்டு இருக்குது. இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் சனி பகவான் பார்த்திங்கன்னா வக்ரமாக தான் இருக்கிறாரு. இவர் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு வக்ர நிலையில தான் இருக்க போகிறாரு. ஸோ நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறமா சனி வக்ர பயிற்சியானது ஏற்பட போகுது. ஸோ இதனால் உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏன் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னா சனி வந்து குருவுடைய பார்வையில் வந்து இருக்க போகிறாரு. அதனால் பெருசாக எந்த பாதிப்புகளையும் வந்து கொடுக்க மாட்டார். குருவுடைய பார்வை படக்கூடிய இடங்கள் எல்லாமே புனிதமாயிடும். அப்படிங்கும் பொழுது சனி பகவானும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாதிப்பை கொடுக்கவே மாட்டார். ஸோ தைரியமாக இருங்க. வேணா வக்ர காலங்கள் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் தாக்கங்கள் கம்மியாக இருந்திருக்கும். வக்ர நிவர்த்தியாக போகிறார் அப்படிங்கும் பொழுது மீண்டும் வந்து அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டு வரோம் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ குரு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்ல. சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்கணத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, சனி பகவான் அஷ்டமத்தில் சஞ்சாரிக்கிறாரு அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சேவை சம்மந்தப்பட்ட புதிய உத்தியோகம் அப்படின்றது கிடைக்கும்.
ஏதாவது ஒரு வகையில் அந்த மாதிரியான உங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலும் அப்படி தான், புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாக வந்து தொடங்கலாம். தொழிலில் உங்களுக்கு லாபம் நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிதி சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். கண்டிப்பாக பழைய பாக்கிகளை கூட நீங்கள் வசூல் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நவம்பரில் வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சுபகாரியத்தில் எவ்வளவு தடைகளை நீங்கள் பார்த்துருந்தாலுமே கூட அந்த தடைகள் எல்லாமே வந்து விலகி அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்னே சொல்லணும். நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சுபகாரிய தடைகள் எல்லாமே விலகப் போகுது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மறுமண முயற்சியில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய நல்லது நடக்கும். அதாவது அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே போல தான் காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு காதல் உறவாக இருக்கக்கூடியது வெற்றிகரமாக அது உங்களுடைய திருமணத்தில் போய் முடிவடையும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதற்காக முயற்சிகள் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் வந்து அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. ஸோ திடீர் பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய சம்பவங்கள் உங்களுக்கு இந்த நவம்பரில் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு அப்புறமாவும் உங்களுக்கு இந்த சந்தோஷமான செய்திகள் எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து நீடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் நீங்கள் பெருசாக வந்து கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும். அதாவது ஓவர் நைட்டில் ஒபாமா ஆவது போல் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களை வந்து தேடி வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்பப்போ திடீர் திடீர் நடக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப வந்து சர்ப்ரைஸாக இருக்கும். அந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே உங்களை திக்குமுக்காட வச்சிடும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு யாருமே வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த ஒரு மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் முயற்சிகள் எல்லாத்துக்குமே வந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால் சிம்மராசிக்காரங்க எல்லாத்துலேயும் முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் உள்ளிட்ட நிறைய முயற்சிகளை நீங்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறதுக்கான ஒரு சரியான நேரம். புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்றதுக்காக எந்த முயற்சிகளை செய்தாலும் கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து நல்ல வெற்றியை கொடுக்கும். நீண்ட காலமாக நீங்கள் திட்டமிட்டு வச்சுருக்கக்கூடிய விஷயங்களில் கூட இப்போ நீங்கள் களத்தில் இறங்கலாம். நீங்கள் இறங்கி செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் பயந்துக்கிட்டோ அல்லது ஒதுங்கியோ போனீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயத்தில் உங்களுக்கு தோல்விகளானது இருக்கும். ஸோ துணிந்து செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அஷ்டம சனியானது பார்த்தெல்லாம் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்ல. அஷ்டம சனியினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது அதுக்காக இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவான் அவருடைய வேலைகளை வந்து செய்துட்டு தான் இருப்பார். எப்போதும் எல்லாருக்குமே தெரியும், சனி பகவான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ நீங்கள் நல்லது தான் செய்திருக்கீங்க அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அவரை பார்த்து பயப்படவே தேவையில்லை. சனி பகவானுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக வந்து இருக்கும். சின்ன சின்ன அளவில் பாதிப்புகள் இருக்கும் தான். ஆனால் அதுவே நீங்கள் தவறு செய்யாமல் வேற யாரோ செய்திருக்காங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அதனுடைய பேர் வந்து கிடைக்கும்.
அதெல்லாம் வந்து தண்டனை அப்படின்றது வரதான் செய்யும். ஸோ எப்படி பார்த்தாலும் யாருக்கு என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எந்த விஷயம் செய்தாலும் ப்ராப்பராக இருக்கிற மாதிரி பாருங்கள். தேவையில்லாமல் எந்த விஷயங்களையும் செய்ய வேணாம். ஏன்னா பெருசாக யாரும் எதுவும் செய்யலைனாலும் நீங்கள் சின்னதாக தான் அந்த விஷயத்தை செய்திருப்பீங்க. ஆனால் அதை வந்து ரொம்ப பெருசுப்படுத்தி விட்டு போயிடுவாங்க. அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். அதிக கவனத்தோடு இருங்க. பணியிலையும் அப்படி தான் நிறைய நெருக்கடிகள் வந்து இருக்கும். ஸோ அதிகமான நெருக்கடிகள், பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஏன் நிறைய செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து செய்யுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நைட் ஷிஃப்ட் வந்து பார்க்குறதோ அல்லது ஓவர் டைம் பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியினுடைய தாக்கத்தால் வந்து ஏற்படக்கூடியது தான். இந்த நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய நேரம் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளானது இருக்கும். தூக்கம் இல்லாமல் போகும். ஏன்னா நீங்கள் அதிகமாக வேலை செய்வீங்க, ஓவர் டைம் பார்க்குறதோ அல்லது நைட் ஷிஃப்ட் பார்க்குறதோ இந்த மாதிரி தொடர்ந்து வேலைகள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடல் வந்து பாதிப்படைஞ்சிடும். அதனால் மனசில் உங்களுக்கு பதற்றம் ஏற்படும், குழப்பம் இருக்கும். ஸோ இதெல்லாம் அதிகமாகவே வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்துக்கோங்க. இது நமக்கு கிடைக்க போகுது, இது நமக்கு நடந்துடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை மட்டும் சிம்மராசிக்காரங்க நவம்பர் மாதத்தில் வளர்த்துக்காதீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய அதிர்ஷ்டங்களும் வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். அதனால் எந்த ஒரு இதுலேயுமே எதிர்பார்ப்புகளை வச்சுக்காதீங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ரத்த அழுத்தம், முதுகு வலி பிரச்சனை இது போல் இருக்கக்கூடியவங்களாம் இன்னுமே வந்து கூடுதலாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு இடத்துல வந்து இருக்கிறாரு. அவருடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் பெருசாக இருக்காது. சின்ன சின்ன பாதிப்புகள் எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தான். சின்ன பாதிப்புகள் கூட இல்லாமல் யாருக்குமே இருக்கவே இருக்காது. இது எல்லாமே உங்களுடைய கவனக்குறைவால் மட்டுமே வந்து ஏற்பட போகுது. கிரகத்தால் ஏற்படக்கூடியது கிடையாது. நீங்கள் பார்த்து ப்ராப்பராக நடந்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதை நினச்சி வந்து சந்தோஷமாகவே இருக்கலாம். இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தாங்க. ஸோ அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு தேனை வந்து தானமாக கொடுங்க. தேன் அபிஷேகம் வந்து செஞ்சீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். ஸோ அவ்வளோ தூரம் போக முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு பிரதோஷ நாட்களில் நீங்கள் தேன் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்துக்கு. ஸோ நவம்பர் மாதத்தில் கண்டிப்பாக ரெண்டு பிரதோஷம் வரும். அந்த பிரதோஷ நாட்களில் நீங்கள் தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்துக்கோங்க. ஸோ உங்களால் எப்படி முடியுமோ அது மாதிரி செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி. இதுக்காக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தான் போய் வழிபாடு செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. முடியிறவங்க, வாய்ப்பு கிடைக்கிறவங்க போயிட்டு வாங்க. முடியாதவங்களாம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலே நீங்கள் வழிபாடுகள் செய்துக்கோங்க. அதுவே போதுமானது. ஸோ இந்த பதிவில் நம்ம நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய நூற்றி எட்டு நாட்களுக்குமே உங்களுக்கு வந்து இந்த பலன்களானது இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி ஆகிற வரைக்குமே இந்த பலன்கள் வந்து கொடுப்பாரு. இப்போது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். ஸோ சூரிய பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது, சூரிய நமஸ்காரம் செய்கிறது, சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் நல்ல விஷயங்களை செய்கிறது, எது செய்கிறதா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து சூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமையை வந்து பார்த்து செய்யுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்கள்னால் ஒன்று, அஞ்சு, ஒன்பது இந்த மூன்று எண்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கி நம்பர். ஸோ நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் எதை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இந்த நம்பரை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு சில நேரங்களில் உங்களுக்கு நாலு மற்றும் ஆறும் கூட வந்து சம்டைம்ஸ் லக்கி நம்பராக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நம்பர் இல்லாமல் இருக்கக்கூடியது எதுவும் இருக்குன்னா அந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆப்டான இருக்கக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள். ஸோ அதிகமாக உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இந்த சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் நிறங்கள்லாம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரியான உடைகளை வந்து அணிஞ்சிட்டு போகிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு தலைமைத்துவம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால நீங்கள் அரசியல் துறையை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அரசியலில் நீங்கள் சிறப்பான முறையில் முன்னேற்றம் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு அடிப்பணிந்து வேலை செய்கிறது அப்படிங்கிறது பிடிக்காது. அதனால் சுயமாக நீங்கள் தொழில் செய்யுங்க. சுய தொழிலும் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும். மேலும் மோட்டார் சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்யக்கூடியவங்களும் சிறப்பான வெற்றிகளை வந்து பார்க்க முடியும். உங்களுக்கான ராசி கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாங்க. இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக போய் முடிவடையும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.